கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் GK5968. பெயர் சிவசக்ரவர்த்தி. V.V.I.P. படிப்பு B.Tech and MS. வயது 26. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பவழக்குலம், சுத்த ஜாதகம், கும்பம் ராசி, பூரட்டாதி நட்சத்திரம். தொழில் விவரம் ஆட்டோமேஷன் இன்ஜினியர், பணியிடம் இத்தாலி. மாத வருமானம் 4 லட்சம். சொத்து விபரம் தோப்பு 5 ஏக்கர், தோட்டம் 4, சொந்த வீடு, வீட்டு வாடகை வருமானம், ரெசிடென்சியல் மற்றும் commercial plot in Udumalaipettai and Kovai. Real estate partner, வாடகை 1 லட்சம். எதிர்பார்ப்பு யூரோப்பில் படித்தவர்கள் அல்லது வேலை பார்ப்பவர்கள் அல்லது யூரோப் வர சம்மதமுள்ள varan. எதிர்காலத்தில் பெற்றோர்கள் உடுமலைப்பேட்டையில் குடியேறவுள்ளார்கள். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 5968 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.